Hack செய்யப்பட்டுள்ள காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் திருநள்ளாறு தேவஸ்தான முகநூல் பக்கங்கள் சைபர் கிரைம் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சியர் பேட்டி. காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் திருநள்ளாறு தேவஸ்தானம் ஆகியவற்றின் முகநூல் பக்கங்கள் கடந்த இரண்டு நாட்களாக ஹேக் செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த முகநூல் பக்கங்களை இயக்க முடியாத சூழல் இருந்து வந்துள்ளது. இந்த தகவலை அறிந்த மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உடனடியாக சைபர் கிரைம் போலீசாரை தொடர்பு கொண்டு புகார் அளித்துள்ளார். இதுபோலவே திருநள்ளாறு கோவில் நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதன் சைபர் கிரைம் போலீசாருக்கு புகார் அளித்துள்ளார். புகாரை ஏற்றுக்கொண்ட சைபர் கிரைம் போலீசார் முகநூல் பக்கங்களை ஹேக் செய்தது யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருவதோடு அந்த முகநூல் பக்கங்களை மீட்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தபோது, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் திருநள்ளாறு தேவஸ்தான முகநூல் பக்கங்கள் முடக்கப்பட்டுள்ளதால் இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசாருக்கு புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஓரிரு நாட்களில் முடக்கப்பட்ட முகநூல் பக்கங்கள் சரி செய்யப்படும் என தெரிவித்தார்.